ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் மேடவாக்கம் கிளை சங்கத்தின் சார்பில் 19.02.2024 திங்கட்கிழமை அன்று காலை 8 மணியளவில் மேடவாக்கம், பெரும்பாக்கம், சோழங்கநல்லூர் ஆகிய பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான தக்காளி சாதம் சுமார் 575 நபர்களுக்கு ongarakudil ஆசான் ஆசியால் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு பங்களிப்பாளர் திரு மணிமுருகன், ஆஸ்திரேலியா, திருமதி தனிஷா ராம்குமார், சென்னை, திருமதி சுகன்யா வினோத்குமார், சென்னை, திருமதி ஷோபா, சென்னை. இவர்களது குடும்பம் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற வேண்டுகிறோம். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annathanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு குணசேகரன் 9443987286. நன்றி, வணக்கம்.